அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இன்னைக்கு அத்தியாயம் வந்து பத்தொன்பது, மரியம். தம அரபியில உள்ளதை தமிழ் அப்படியே மொழிபெயர்த்துட்டு இருக்கேன். தமிழ் குரானை அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் நன்மையை அதிகமா உங்களுக்கு அள்ளி கொடுப்பான். கேட்குற உங்களுக்கும் நன்மை, சொல்ற எனக்கும் நன்மை. அதை செயல்படுத்தி காட்டுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அல்லாஹ் நன்மை அதிகப்படுத்துவான். அல்ஹம்துலில்லாஹ். நல்லா கேட்க முயற்சி பண்ணுங்க. என்னோட வீடியோவை முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. தொடர்ந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும் இன்ஷால்லா. என் என் வீடியோவை முழுமையா பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். உடனே அவர் அக்குழந்தையை, வசனம் முப்பதுல மரியம், உடனே அவர் அக்குழந்தை, நான் அல்லாஹ்வின் அடியான், எனக்கு அவன் வேதத்தை அளித்தான், என்னை நபியாக்கினான் என்று கூறினான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து அந்த அம்மா வந்து தப்பா சில மக்கள் பேச காட்டியும் அந்த மாதிரி அக்குழந்தை, அந்த குழந்தையே அல்லாஹ் பேச வச்சுட்டான். உடனே அவர் அக்குழந்தை, நான் அல்லாஹ்வின் அடியானா, அல்லாஹ்வுடைய அடியான், எனக்கு அவன் வேதத்தை அளித்தான். இஞ்சில் வேதத்தை ஈசா நபிக்கு தான் அல்ஹம்துலில்லாஹ் அள்ளிருக்கான். மரியம் தான் அவங்களுடைய தாயார், அவங்களுடைய மகன் நபி ஈசா நபி. அவங்க தான் இஞ்சில் வேதத்தை அல்லாஹ் குழந்தை பருவத்திலேயே அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துட்டான். என்னை நபியாக்கினான். குழந்தையிலேயே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு நபின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு என்று கூறினார். வசனம் முப்பத்தி ஒண்ணு, நான் எங்கே இருந்த போதும், வசனம் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டுலையும், நான் எங்கே இருந்த போதும் பாக்கியம் பொருந்தியவனாகவும் ஆக்கினான். நான் உயிருடன் இருந்த என் தாயாருக்கு நன்மை செய்பவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் தொழுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் எனக்கு கட்டளையிட்டான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து நான் இருக்கிற காலம் நல்லா நான் இருக்கிற காலம் இருக்கிற வரைக்கும் என்னுடைய தாயாருக்கு நன்மை செய்பவனாகவும் இருக்கும் காலமெல்லாம் தொழுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். என்னை துர்பாக்கியசாலியாகவும் அடக்குமுறை செய்பவனாகவும் அவன் ஆக்கவில்லை. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து அவங்கள துர்பாக்கியசாலினா கஷ்டப்படுவாங்கல்ல சில பேர், அதிர்ஷ்டம் துர்பாக்கியம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இதுதான். அந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கறது அல்ஹம்துலில்லாஹ் அது இல்லாம துர்பாக்கியசாலியா, துர்பாக்கியம்னா அந்த பாக்கியம் எதுவுமே இல்லாம இருக்கிறவங்க தான் துர்பாக்கியசாலி. அது இல்லாம அடக்குமுறை செய்பவனா ஒரு மனிதனை அடக்கி ஆளக்கூடிய விஷயம். இப்ப ஒவ்வொரு குடும்பத்துலயும் ஒவ்வொரு அடக்குமுறை நடந்துகிட்டு தான் இருக்கு. தாய் மூலியமா, கணவன் மூலியமா, மனைவி மூலியமா, குழந்தைகள் மூலியமா. ஒரு வயதிற்கு மேல குழந்தைகள் தான் தாய் தந்தையை அடக்கிட்டு ஆஹ் அடக்குமுறை பண்ணிட்டு இருக்காங்க. அதான் ஒரு சில குடும்பத்துல தகப்பன் அடக்குமுறை பண்ணுவாங்க, ஒரு சில குடும்பத்துல தாய் அடக்குமுறை பண்ணுவாங்க, ஒரு சில குடும்பத்துல மாமியார் அடக்குமுறை பண்ணுவாங்க. அதனால ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு நிகழ்வும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா நபிக்கு எல்லாம் அந்த அடக்குமுறை பண்ற ஒரு விஷயத்த கொடுக்கல இம்மையில. அவள் அவன் ஆக்கவில்லை. நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும் நான் உயிருடன் எழு எழுப்பப்படும் நாளிலும் என் மீது சலாம் இருக்கிறது என்றாள். அல்ஹம்துலில்லாஹ். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பிறக்கும் நாளிலும் நான் மரணிக்கும் நாளிலும், நான் பிற பிறக்கிற நாள்லையும் சரி, மரணிக்கிற நாள்லையும் சரி, உயிரோட மறுமையில எழுப்பப்படும் நாளிலும் சரி, அல்லாஹ் என் மீது சலவாத்து சலவா அல்லாஹ்வுடைய சலவாத் நாளில் என் மீது சலாம் இருக்கிறது என்று அல்ஹம்துலில்லாஹ். இவரே மரியமின் மகன் ஈசா அவர்கள் சந்தேகம் கொண்டிருந்த உண்மை செய்தி இதுவே. எப்படி மரியம் எப்படி மக்கள் வந்து சந்தேகப்பட்டாங்க, அந்த சந்தேகப்படாம நபி அந்த குழந்தைய அல்ஹம்துலில்லாஹ் பேசின ஒரு ஆச்சரியம் தான் இதெல்லாம். உண்மை நிலவரம் தான். அல்லாஹ் நமக்கு இஞ்சில் வேதத்தை எப்படி கிறிஸ்டின் நம்புறாங்க, அதுதான். இப்ப என்ன ஒண்ணும் சொல்லாமல நம்பிட்டு இருக்காங்க. ம் அல்லாஹ் நமக்கு எல்லாத்தையும் தெளிவுபடுத்திட்டான். இதெல்லாம் அறியாத மக்கள் தான் சஹாபாக்கள். ஜும்மா ஜும்மாக்கு ஒரு தொழுவை வந்துவிட்டு ஜும்மா இல்ல ஜும்மா வந்து கட்டுக்கதை தான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு ஒரு மனிதர் சொல்றாரு. இவரெல்லாம் என்ன முஸ்லீம்? அல்லாஹ் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துருக்கான். இப்பேற்பட்ட பேச்செல்லாம் பேசுற மனிதர்கள் வந்து இன்னமும் இம்மையில இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இஸ்லாம் முழுமையா போய் சேரல, அவ்வளவுதான். வேற அப்ப திடீர்னு மரணம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சில பேர் கேட்டா, அதெல்லாம் எனக்கு இப்ப வராதமா மரணம் அப்படின்னு சொல்லி அப்படின்னு அலட்சியப்படு. சில பேர் மரணத்தை பத்தி பேசினாலே ஏன் நல்ல நல்ல விஷயம் பேசு, மரணம்னா உடனே வந்துருமா? அல்லாஹ் நமக்கு என்ன நிர்ணயிக்கிறானோ அதுதான் நமக்கு நடக்கும். இன்னைக்கு மரணிக்கணும்னு நினைச்சா அல்லாஹ் நினைச்சாதான் நம்ம சாவ முடியும். மரணம் நீ மரணிச்சிருவ, நீ செத்துருவன்னு சொன்னா அல்லாஹ் உடனே சாவ வச்சிருவானா? அதெல்லாம் முடியாது, அப்படி செய்யவும் முடியாது. அல்லாஹ் நமக்கு என்ன நாடி இருக்கான், எந்த எந்த நிமிஷம் நமக்கு பிறந்தப்பயே நமக்கு மரணத்தையும் அல்லாஹ் எழுதி வச்சுட்டான். அந்த நாள் நெருங்கிடுச்சுன்னா, அந்த மரணம் வந்துருச்சுன்னா நம்ம ஒரு நாள் முந்தவும் முடியாது, பிந்தவும் முடியாது. அந்த செகண்ட்ல அந்த உயிர் போயிடும். அதுதான் அல்ஹம்துலில்லாஹ். எப்ப நமக்கு மரணம் வரும்ன்ற நிச்சயம் கிடையாது. அந்த நிச்சயம் இல்லாத வாழ்க்கை. திடீர்னு நம்ம மறுமைக்கு போய் நின்றா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை இருந்தா மட்டும்தான், அல்லாஹ்வுடைய செயல் இம்மையில செஞ்சா மட்டும்தான் மறுமையில நம்ம நிம்மதியா சந்தோஷமா இருக்க முடியும். அதனால இம்மைக்கும் மறுமைக்கும் நம்ம நல்ல செயலை செய்யற பாக்கியத்தை அல்ஹம்துலில்லாஹ் நீங்க பெற்று அல்லாஹ் கிட்ட நன்மையை அதிகப்படுத்தி கொள்ளுங்க. நான் பத்து பத்து நிமிஷம் தான் ஓதுறேன். இந்த பத்து நிமிஷம் கூட உங்களால இந்த குரானை கேட்க உங்களுக்கு பொறுமை இல்லைன்னா அப்புறம் அல்லாஹ் விட்ட வழி. அல்ஹம்துலில்லாஹ். முழுமையா வீடியோ பார்க்க முயற்சி பண்ணுங்க. முஸ்லீம்கள் மட்டும்தான் கேட்கணும்ன்ற அவசியம் இல்லை. அறியாத மக்களுக்காக தான், தெரியாத மக்களுக்காக தான், மாற்று மதத்தவர்களுக்காக தான் கண்டிப்பா இந்த சேனலை நான் ஆரம்பிச்சேன். அதனால மாற்று மதத்தவர்கள் அதிகமா இந்த பயானை கேட்டு உங்க கடவுள் எங்க கடவுள்னு சொல்றதை விட்டுட்டு, எம்மதமும் சம்மதம் அப்படின்னு சொல்றதையும் விட்டுட்டு, நம்ம எல்லாம் மனிதர் தான், நீங்களும் மனிதர் தான், நாங்களும் மனிதர் தான், இறைவன் ஒருவன் தான். அவனை அவனை மட்டும் முழுமையா நீங்க திடீர்னு கேட்டா கூட முன்னோர்கள் பேச்சை கேட்டுதான் நீங்க இப்படி இருக்கீங்க. அதனால முன்னோர்கள் சொல்றதை கேட்டு நம்ம நரகத்துக்கு போனாலுமா அப்படின்னு இறைவன் சொல்லியிருக்கும் பொழுது அந்த அதை சிந்திக்கிற ஒரு பக்குவத்தை நீங்க பெற்றுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் யாரையும் சிரமப்படுத்த மாட்டான், யாரையும் காயப்படுத்தவும் விரும்ப மாட்டான். அவர்களுடைய உடம்பை அவர்களே காயப்படுத்தி கொள்ளவும் அல்லாஹ் அனுமதி கொடுக்க மாட்டான். தன்னை யார் ஒருவர் அடித்துக் கொள்கிறாரோ, தன்னை யார் ஒருவர் ஆஹ், காயப்படுத்தி சிரமப்படுத்தி கஷ்டப்படுத்தி கொள்கிறாரோ அவர் நம்மை சேர்ந்தவர்கள் இல்லைன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது, அல்லாஹ் படைத்த மனிதன் இன்றைக்கு அதிக அளவு தன்னையே ரொம்ப கொடுமையா அடிச்சுக்கிறதும் இது பண்றதும் இந்த இது ஒரு மாதிரி அவங்க அவங்க சடங்குல என்னென்னமோ கஷ்டப்படுத்திக்கிறதும் இதெல்லாம் அல்லாஹ் விரும்பல. ஆனா முன்னோர்கள் சொன்னாங்க, இப்படி சொன்னாங்க, அப்படி சொன்னாங்கன்னு சில மக்கள் கேட்டுக்கிட்டு தான் இந்த மாதிரி அவங்க கடவுள் இவங்க கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவோ பேரு இந்த மாதிரி உண்மையை புரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க, அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி அல்லாஹ்வை பத்தி புரிஞ்சு தெரிஞ்சு நேரான வழியில இருக்க முயற்சி பண்ணுங்க. நரகத்துக்கு போக யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனாலதான் உங்களுக்கு நரகத்துல நீங்க போகக்கூடாதுன்னு தான் நான் இந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.